இந்த அக்கா மாரெல்லாம் இருந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா, சந்தியா அக்கா.
ஆ வாசியானா, டிவி பார்க்கவே வந்தா இதுல இருந்து பாரு.
இல்லக்கா, டிவி எல்லாம் ஒண்ணும் பார்க்க வரல. எங்க அம்மா இங்க வந்தாங்களா? எங்க அம்மா வீட்ல காணையில. நான் ஸ்கூல் போயிட்டு வந்ததுல இருந்து எங்க அம்மா இல்ல பத்துடுங்க.
அதை கேட்கறதுக்கு வந்தா? இன்னைக்கு குழு உண்டுல, அதனால எல்லாரும் குழுவுக்கு போயிருப்பாவ. என்னமதான் வருவாவுமா?
ஓ, குழு உண்டு, அத மறந்தே போயிட்டேன்க்கா.
சரிம்மா, இதுல வந்து ஈரு எங்க கூட. வீட்லயும் போர் அடிக்கும்ல, தனியா தான் இருக்கிறியா? அப்பா இருக்காவல?
அப்பாயும் இல்ல, நான் ஒத்தைக்கு தான் இருந்துட்டு இருக்கேன்.
சரி, அப்ப இதுல வந்து இரு.
ஆட்டு.
ஐயே தொட்டில உறங்கிட்டு இருந்தே முழிச்சிட்டானோ? ஐயே தொட்டில உறங்கிட்டு இருந்தே முழிச்சிட்டானோ? என்னம்மா என்ன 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 வந்துட்டேன் வந்துட்டேன்ப்பா. சரி சரி, அழாத அழாத, அம்மா வந்துருவா வந்துருவா, அழாதம்மா அழாத. ஒரு குழுவுக்கு போயிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா ஆகும்? என்ன நேராக்கியா? அங்கேயே இருந்து பழக்கம் விட்டுட்டு இருப்பாவ போல எல்லாரும் சேர்ந்து.
My house is red, a little house. A happy child I am I. I laugh and play the whole day. I hardly ever cry.
சரி சரி, அழாத அழாத. இவன் எப்ப வருவான்னு தெரியல. கனி, ஏ கனி, இந்த பிள்ளை எங்க போனா? கனி
அப்பா கூப்பிடிய மாதிரி கேக்கு. எப்ப?
எங்க இருக்கா இவ? வெளியே இருந்து சத்தம் வர மாதிரி இருக்கு. கனி வெளியே இருக்கா?
ஆமாப்பா, மேல பால்கனில இருக்கேன்.
நான் வாரேன் வாரேன். அழாதம்மா, அக்காவை பக்கம் போமா. அக்காவை பார்த்தா அழாம இருப்பாளா? இவ எப்ப வருவான்னு தெரியல, பசிக்குதான் அலையணும்.
I am the happy child and I don't cry. Whatever you say.
அழாதுங்க அழாதுங்க. எங்க பாரு அக்காவை பாரு,
வினிமா,
இங்க திரும்பி பாரு, அக்காவை பாரு.
வினிக்குட்டி, என்ன ஏன் அழுறீங்க?
அக்காவை பத்தி சிரிச்சிரு மக்களே.
அழாதம்மா. எப்ப பாருங்க, நான் பேசின உடனே அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, அக்கா தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா தூக்குனா மட்டும் அழியான்.
என்கிட்ட கொண்டாங்கப்ப, நான் வச்சுக்கிட்டேன்.
நீ எப்படி மக்கா வச்சுக்கிடுவா? நீயே சின்ன பிள்ளை.
அம்மாலாம் என்கிட்ட இவனை தரதாப்பா செய்வாவ, நான் தான் வச்சுக்கிடுவேன் அவ ஏதாவது வேலை செய்யும் போது.
அப்படியா?
ஆமா, இதுல வச்சுட்டு இருந்தோம் வைங்க, இந்த மரத்துல உள்ள இலையெல்லாம் ஆடும்ல, அதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருப்பான்.
ஓ, அத வெளியே வந்த உடனே அமைதியாயிட்டாரோ. சரி நான் வச்சுக்க, இந்த அப்பா வந்துறேன்.
ஆ கொண்டாங்க.
நான் பார்த்து பத்திரமா வச்சுக்க மக்களே. இப்ப ரொம்ப உண்மையா பத்துக்க, கீழே போட்டுறாத.
ஆ அதை பாத்துக்கிட்டேன் இப்போ.
அக்கட்ட போங்க.
பாருங்க பழக்கோடியத, நல்ல வெளியே வாய் பார்க்கணும்னா மட்டும் அமைதியா இருப்பான் போ.
ஆமா பரவாயில்லையே. கனி வச்சுக்கனே, ஒரு போன் பண்ணிட்டு வந்துறேன்.
ஆ சரி போ. செல்லக்குட்டி இங்க பாருங்க.
எங்க போனான்னு முதல்ல ஒரு போன் அடிச்சு பாக்கட்டு. குழுவுக்கு போறவ அந்தால போய் ரெண்டு மணி நேரம் இருந்துக்கிடுவா. மிந்திதான் அப்படின்னா இப்போ ஒரு சின்ன பச்சை பிள்ளை இருக்கு, உடனே வீட்டுக்கு வரணும்னுண்டா.
மகேஷ் போன் அடிச்சிட்டு இருக்கல, எடுக்க வேண்டியதுனே. எங்க வீட்டு தொப்பி மண்டதாக்கா போன் அடிச்சிட்டு இருக்கான். இது பேரே மாத்தியாச்சா? ஆமா மாதிரி கோவமெல்லாம் வருது. வீட்டுல இருந்தா கூட கொஞ்சம் கூட அந்த பச்சை பிள்ளையே பார்க்க மாட்டாக்கா. இவனுக்கெல்லாம் என்னத்துக்கு புருஷங்க பேரு? அது எப்படி போனை பார்க்காமலே அவன் தான் கரெக்டா சொல்லியா? எக்கு அவிகளுக்கு தான் அந்த ரிங்டோன் வச்சிருக்கேன், அவி அடிச்சாலே தெரியும். பரவாயில்ல, போனை பார்க்காமலே தெரிஞ்சுக்கிட்டியா. வீட்டுக்கு தானே போறோம், போய் பாத்துக்கிடலாம். கிட்ட வந்தாச்சே. ஆமா ஆமா, அந்த பிள்ளைகள் என்ன பண்ணிட்டு கிடக்கோ தெரியல. இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் கூடுதலா வர ஆயிட்டு. எங்க சியானா எப்படியும் உங்க வீட்டுல தாங்க இருப்பா.
இத்தனை போன் அடிச்சிட்டு இருக்கேன், எடுக்காளா? எடுத்து ஒரு விஷயம் சொன்னாதானே, சும்மா இருப்பா. இவ்வளவுக்கெல்லாம் என்னத்துக்கு தான் போனோம்? வீட்டுக்கு வரட்டு, முதல்ல அந்த போனை வாங்கி தூரப்பட்டு உடைக்கும். வேற யாருக்கு இப்ப அடிக்கிறதுக்கு? புள்ள வேற அழுதுட்டு இருக்க. நம்ம கீதாளுக்கு அடிச்சு பாப்போமா?
போன் வருவே. யாரு? செல்லு அடிக்கா? ஆ ஹலோ செல்வா.
ஆ கீதா, கொழு முடிஞ்சா? அதை கேட்க தான் அடிச்சு பாத்துக்க.
ஆ முடிஞ்சிட்டு செல்வா, நான் இப்பதான் எங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் பாத்துக்க.
ஓ இப்பதான் முடிஞ்சோ?
ஆமா ஆமா, கொஞ்சம் பேச வேண்டி இருந்துச்சா, அதான் ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு செல்வா. ஏன் ஏதாவது பிரச்சனையா? ஏன் கேக்குற?
இல்ல அவளை வீட்டுல காணையிலையா, புள்ள வேற அழுதுட்டு இருக்க, அதனாலதான் கேட்டேன்.
ஓ அப்படியா, ரொம்ப அழுறானோ? எக்கு இந்த சீலையை வேற உடனே எடுக்க போறேன்ட்டு கிளம்பி அழுவ. என்ன சீலையை எடுத்துட்டு வராள்வளோ தெரியல. அதான் பூனம் சேலைன்ட்டு மினி சொன்னல, காது கேட்கலையே உனக்கு? அது தெரியுங்க, பூனம் சேலை தான். என்ன கலரு என்ன டிசைன்ல எடுத்துட்டு வராள்வளோ தெரியலையேங்க. எதை எடுத்துட்டு வந்தா என்ன, ஒரு நாள் கட்டிட்டு அந்த பீரோக்குள்ள மடிச்சு சுருட்டி வைக்க போறான். அதுக்கு போட்டு எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கா? அதுவும் சரிதான். ஆமா, உங்களுக்கு என்னைக்கு இந்த நீல கலர் சேலை, மாரிவியலுக்கு இந்த ரோஸ் கலர் சேலை, இதை விட்டா வேற என்னது தெரியும் உங்களுக்கு? இவ மட்டும் அப்படி டிஃபரண்ட் டிஃபரண்ட்ல போடியா? நீ என்ன குறைஞ்சவளா? நாங்க சீலை கட்டியா, நீ இந்த ஒரே சுடிதார் போட்டுறாளையா? எக்கு இது நாங்க வீட்டுக்கு போடியதுக்கு நல்லா இருக்கும். சரி போடு, எங்களை சொல்லுதியா? அதான் ஒண்ணு சொன்னேன். சரி நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன். எடி பிள்ளை ஒத்தையில எட்டி போட்டு வந்தா? அதான் அந்த தொப்பி மண்டை வீட்டுல இருக்குன்னு சொன்னேன்லாக்கா.
இப்படி சொல்லாதட்டி என் குழந்தைன சிரிப்பா வருது எனக்கு. சிரிப்பு வந்தா நல்லா சிரிச்சுக்கிடுங்க அக்க. அதையும் அடக்கி வச்சுக்கிட்டு. எடி பிள்ளைய உறங்க வச்சுட்டு வந்தா? ஆமாக்க, இப்ப எப்படியும் முழிச்சிருப்பான். நான் போய் பாக்கேன்னு. ஆ சரி சரி போ. ஆ சரி வசந்தா, நான் போயிட்டாரேன்னு. ஆ ஆட்டுக்கு எங்க வீட்டு கழுதை உங்க வீட்டுக்குள்ளதான் இருக்கும், லேசா பத்தி விட்டுருங்க. இது பிள்ளைய பாத்தியா இப்படி பேசியா? ஆமா, ஒவ்வொரு வீடு வீடா நியாயப்பட மாதிரி கழுதை இருந்தனக்கா சொல்லணும். வேற என்னத்த சொல்லதுக்கு இவள? நீ ஏன் சொல்ல மாட்டா? வீட்டுல நீ இருக்கிறது கிடையாது, அவரு இருக்கிறது கிடையாது. வேற இந்த பிள்ளை ஒத்தையிலேயே இருக்கும், அவன் இங்க வந்து இருந்திருப்பா. அதுக்கு நான் அப்படி எல்லாம் சொல்லாத, நாங்க இருந்தானே அனுப்பி வைக்கேன். ஆ சரி சரி. பையன் முழிச்சிருப்பான், போய் பாப்போம்.
அப்புறம்
என்ன ஒரே சிரிப்பு சத்தமா கேக்கு, யாராவது வீட்டுக்கு வந்திருப்பாவ்ளோ?
இல்ல இல்ல, இப்ப கொஞ்ச நாளா வீட்ல இருந்தா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா.
யார்கிட்ட இப்படி சிரிச்சு சிரிச்சு போன் பேசிட்டு இருக்காவ? ஆனாலும் நீ ஒண்ணுமே என்கிட்ட சொல்லல பாத்தியா செல்வா?
அட வான்ட்ட சொல்லாம இருப்பனா? யார்கிட்ட சொல்றேனா இல்லையோ, வான்ட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன் கீதா.
அதானே பார்த்தேன், என்கிட்ட நீ சொல்லாம இருப்பியா? இடி விழுவான். கொஞ்ச நேரம் நான் வீட்டுல இல்லனா போன பாரு.
ஆ
ஏய்,
எம்மா வயிறு, என் மகேஷ் விடு.
யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
ஆ அது
உண்மையை சொல்லிரு உற்றுவை. யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
எங்க ஆபீஸ் மேனேஜர் ஒரு ஆள்கிட்ட உமா. ஏன் எப்ப பார்த்தாலும் என்ன சந்தேகப்பட்டுட்டே இருக்கா?
ஆபீஸ் மேனேஜர் அப்படிதானே?
ஆமா.
சரி சரி. நேரு பேசியதுக்கு வாய் இருக்கிறதுனால தானே பேசியா? ஒட்டச்சிட்டோம்னா பேச முடியாதுல. ஒவ்வொரு பல்லா கலத்தி புடிய இன்னைக்கு.
நான் என்ன பேசுனேன், யார்கிட்ட பேசுனேன் நீ பாத்தியா? சும்மா எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டுட்டு இருக்காதுன்னு.
மறுபடியும் போய்
எம்மா வலிக்கவே.
உன்னையெல்லாம் வீட்டுல ஒரு நிமிஷம் கூட தனியா விட்டுட்டு போக முடியலையே. எந்திரி.
பரவாயில்ல, அடிச்சாலும் எழுப்பியாவது முடியல.
ஏய் அம்மா, என்ன கணம் கணக்கியா?
கீழே விடு, கீழே விடு.
உன்னையெல்லாம் அந்த ஃபேன்ல கறக்கணும்.
ஆ ஒரு மாதிரி இருக்கு மகேஷ், விட்டுரு, தலை சுத்துது.
சுத்தட்டு சுத்ததுக்கு தானே சுத்தியே. யார்கிட்ட பேசுன?
எங்க மேனேஜர்கிட்ட தான் பேசுனேன்.
மறுபடியும் போய். இவனெல்லாம் உயிரோடயே வைக்க கூடாது.
எட்டி எங்க கொண்டு போறா?
பார்த்துட்டே இரு.
கடவுளே.
ஹலோ, போந்தால ஒளிஞ்சி
ஏ அம்மா.
கடாந்தால வீட்டுக்குள்ள வந்தா காலை வெட்ட உரிச்சிருவேன். ஆமா, வெளியே கடை. யாருகிட்ட? ஹலோ செல்லு. போன் எடுத்து பார்த்துட்டு எவ்வளவு நேரம் பேசியிருக்குன்னு.
இவ இன்னமும் லைன்ல தான் இருக்காளா? செல்லு, என்னடா பேசிட்டு இருந்த திடீர்னு கட் பண்ணிட்டியா? ஹலோ செல்லு, இப்ப நேர்ல வந்து நான் உன்னை கொல்லு. என்னடா திடீர்னு கேர்ள் வாய்ஸ்ல எல்லாம் பேசிட்டு இருக்க? ஏ வைக்க பதறு, நான் மகேஷ் பேசியேன், யார்கிட்ட பேசியான்னு பார்த்து பேசு. ஐயோ இவளா கால் கட் பண்ணிடுவோம். வச்சுட்டாளா? இவ ஒரு நாள் கையில மாட்டுட்டு அந்த முடி அவ்வளத்தையும் ஆஞ்சு புடியே மொட்டை தலையோடி அலையட்டு. பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு இவன்ட்ட கிடந்து பேசிட்டு கிடக்கா. வெளிநாட்டுல கிடக்க புருஷன்ட்ட போன் பண்ணி பேச வேண்டியதுதானே. எப்படி கிடந்து டிவி பார்த்துட்டு கிடக்காள்வ? ஏடி எம்மா வந்துட்டீல? எப்பமா வந்திய? இப்பதான் வந்தேன். அம்மா உங்ககிட்ட எத்தனை நாளைக்கு சொல்லணும், இந்த டிவி இப்படி வச்சு பார்க்காதீங்க, இருந்த இடத்துல இருக்கட்டும் சொல்லி இங்க தூக்கி வச்சிருக்கீங்க.
எம்மா இதுன்னு அப்படி படுத்து கிடந்து பார்க்கறதுக்கு சௌரியமா இருக்கும்லாமா? ஃபேன் காத்தும் வருது, நல்ல வெக்கையா இருக்கு பத்தியில, அதான் இங்க மாதிரி திருப்பி கொண்டு வச்சோம்.
ஒரு சொல்வழி கேட்கறது கிடையாது. இவ்வளவு பெரிய டிவியை போட்டு உடைச்சதுன்னா என்னடி ஆகும்? என் தம்பி கஷ்டப்பட்டு வாங்கி தந்திருக்கான், முப்பதாயிரம் வந்த டிவி. இனி வாங்க முடியுமா நினைச்சாலும் நம்ம? எப்போ இப்ப சொல்லி காணிக்கிறீங்களா உங்க தம்பி வாங்கி தந்தானு? ஆமா சொல்லி தான் காணிப்பேன், உங்க பணத்திலே வாங்கிருந்து என் தம்பில ரூபா போட்டு வாங்கி தந்திருக்கான்.
நாங்களும் சம்பாதிச்சு உழைச்சு வாங்குவோன்னு ரொம்ப பண்ணாதுங்க.
அப்படி வாங்கி எங்கனால தலையில வேணாலும் கட்டி தூக்கி வச்சு பாரு, அப்ப நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். சியானா, உங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டாருக்க போயிட்டு வந்துட்டா. ஆ சரி. எம்மா வயிறு பசிக்குமே, காபி போட்டுதாங்களா? எடி மணி ஆறு ஆகுது, இன்னுமா காபி டீ ஒண்ணு போட்டு குடிக்காம இருக்கிறியே? ரெண்டு பேரும் பெரிய பிள்ளைகள் தானடி, போட்டு குடிக்கலாம்ல. என்னது தேவையோ செஞ்சு சாப்பிடலாம். ஏன் தான் இப்படி இருக்காள்வளோ?
எம்மா டயர்டா இருக்குமா? நாங்களே ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போயிட்டு வந்திருக்கோம், நாங்க இருந்து போட்டுட்டு இருக்கணுமா? நீங்க போட்டு தாங்க போங்க.
ஆனாலும் உங்களை மாதிரி ஒரு பிள்ளையில நான் உலகத்திலே பார்த்திருக்க மாட்டேன். இந்த பவித்ராக்க மோகம்லாம் வீட்டுக்கு வந்தோடனே அந்த பையனே காப்பி போட்டு குடிக்கான் மாதிரி அவனே என்ன வேணுமோ எடுத்து திங்கான். என்ன நல்ல பிள்ளைகளா இருக்குது, பயக்களே இப்ப அப்படி இருக்கானுவ. பொட்ட பிள்ளைவ எப்படி இருக்குது? ஏம்மா அந்த பையன் எல்லாம் செஞ்சு திங்கான் எல்லாம் செய்யான்ட்டு உங்களுக்கு எப்படிமா தெரியும்? அதான் அவ சொல்லுவாளே என்கிட்ட, அப்படிதான் தெரியும்.
ம், நீ எங்களை வெளியே புகழ்ந்து பேசுவியம்மா?
ஆமா, புகழ மாதிரி ஒரு நாலு விஷயம் வச்சிருக்காள் புகழ்ந்து பேசுறதுக்கு. அவ்வளவு தேவையில்லாத விஷயத்தை பண்ணிட்டு இருப்பாள். இவ்வளவு பத்தி புகழ்ந்துல பேசணுமா? அம்மா ஓடிட்டா. என்ன ஒரே மெசேஜா வருது? மினில அனுப்பியிருக்கா. எக்கோ நாங்க துணி எடுக்கிறதுக்கு போயிருக்கோம் கடைக்கு, உங்களுக்கு என்ன கலர்ல சேலை வேணும்? என்ன கலர் சொல்ல? ஊதா கலர் சொல்லுவோம்.
ஆ வசந்தாக்கா, என்ன கலர் சீல வேணும்? மெசேஜ் போட்டு விட்டுருந்தேன் பாத்தீங்களா? போன் அடிச்சுட்டே இருக்கேன், உங்களுக்கு போனே போக மாட்டேங்குது.
இந்த பிஎஸ்என்எல் எல்லாம் பாதி நேரம் டவரே இருக்க மாட்டேங்குடி, அதான் போன் வந்திருக்காது. எனக்கு ஊதா கலர்ல எடுக்கறியா?
சரி பாப்போம், எல்லாத்தையும் கேட்டிருக்கேன். எல்லாரும் என்ன கலர் சொல்லாவல, மெஜாரிட்டி என்ன கலர் சொல்லாவல அதுதான் எடுப்போன்னு. நீங்க சொல்லிய கலர்ல உடனே எடுக்க முடியாது.
மாறி என்னத்துக்கு என்ன கேக்கா? நம்மள பிளாக் காமிச்சிட்டே தான் இருப்பாளுவா இவ்வளவு.
அதான் சொன்னோம்லாக்கா, எல்லாத்தையும் கேட்பேன். யாரு கூடுதல் கலர் சொல்லியாவல அதுதான் எடுப்போம். ஒருவேளை எல்லாரும் ஊதா கலர் சொல்லிட்டான்னு வைங்க, ஊதாவே எடுத்துருவோம்.
சரி நீ போன வை. வாங்க மேடம், உங்களுக்கு தான் வெயிட்டிங். ஏன் உனக்கு வீட்ல இருக்க முடியாதோ? அந்த ஆள் அங்க ஓடிட்டு கிடக்கா சும்மா. எம்மா ஒத்தையில எப்படிமா இருக்குது? அப்பா இல்லல, அதான் அங்க போனே. சரி சரி போ, அங்க டீயை போட்டு வச்சிருக்கேன், அத ஊத்திட்டு அந்த பக்கத்துல கடலை வச்சு வச்சிருக்கேன், கொஞ்சம் கொண்ட கடலை, அதையும் எடுத்துட்டு வா, சாப்பிடுவோம்.
என்னம்மா புதுசா இருக்கு?
என்னது புதுசா இருக்கு?
இல்லம்மா, வித்தியாசமா டீலாம் போட்டிருக்கிறியே, கொண்ட கடலைலாம் வச்சிருக்கிறியே, அதான் கேக்கேன்.
இந்த பிள்ளையே நம்மள கிண்டல் அடிக்குது. அப்பங்க கூட சேர்ந்து கொழுப்பு கூடி போய் தான் நிக்கா நீ. ஆமா, ஒரு நாள் வாங்கி அடியில எல்லா கொழுப்பும் கீழே இறக்கி புடியே.
சும்மா கேட்டேம்மா.
போட்டி எங்க போய் எடுத்துட்டு வா.